கன்னிராசிக்கு நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமே ஒழிய கண்டமோ கண்டகமோ எதையுமே கிடையாது. நெருக்கடிகள் எதில் நெருக்கடி? உத்தியோகத்தில் நெருக்கடி, வியாபாரத்தில் நெருக்கடி. அப்பெல்லாம் சும்மாவே உட்காந்துருப்பேன், பணம் வந்துடும். இப்போ வந்து இவ்வளவு எஃபர்ட்ஸ் எடுக்கிறேன், வரல. இதெல்லாம் சின்ன சின்னதான் இருக்கத்தான் சார் செய்யும். இதெல்லாம் எல்லாமே என்ன பண்ணும்? அப்போ அது நன்மையா தீமையா? நோ நோ நோ, நன்மையே. கூட்டுத்தொழில், மனைவி ஸ்தானம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நீங்கள் ராஜா சார். உங்களுடைய ஒர்க் ஷெட்யூல்டை டைட்டன் பண்ணுவாங்க. அந்த ஒர்க் ஷெட்யூல் டைட்டன் ஆகும், அவ்வளோதான். அந்த டைட்டன் ஆகிறதுனால அதற்கு தகுந்த மாதிரி ஷெட்யூல்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த அச்சீவ் உங்களுக்கு வந்து பண்ண போகிற சாதனைகள்லாம் உங்களுக்கு பெரிய பலனை தரப்போகுது தரப்போகுது உறுதியாக தரும், நம்பலாம். தேவையில்லாத மன உராய்வுகள், மனக்கசப்புகளை காதில் வாங்கிக்காதீங்க, மைண்ட் பண்ணாதீங்க, விட்டுருங்க. நல்ல சிந்தனையோடு இருங்க. பிரமாதமான அந்த கண்டக சனியை ஃபேஸ் பண்ணி நல்ல இடத்துக்கு வருவீங்க. வணக்கம் நேர்களே, இது சனிப்பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயாது என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுக்கான காயத்ரி இது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி தொடங்குகிறோம். உலக நன்மை கருதி எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெற்று, அவர் அருளை பெற்ற சனி பகவான் எல்லா விதமான இகபர சுகங்களை சர்வ ராசிகளுக்கும் சர்வ ஜீவராசிகளுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த பதிவினை மக்களாகிய உங்களுக்கு வழங்குகிறோம். நேர்களே, சனிப்பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலம் என்ன? சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி இரவு சனிக்கிழமை, அன்றைய தினம் அமாவாசை முடிந்து பிரதமை இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிந்து ரேவதி நட்சத்திரத்தில் முதலாவது பாதத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்படின்னா என்ன? இயல்பா மீன ராசிக்கு கும்பராசியிலேருந்து சஞ்சாரம் செய்கிறார். எவ்வளவு நாளைக்கு இங்கே இருப்பார்? ரெண்டே கால் வருடம் இருக்கிறார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி அங்கே தான் இருக்கார். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடி, மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது மறுபடியும் ஒரு சனி பயிற்சி. ஸோ இது திருக்கணிதமா வாக்கியமா? திருக்கணித அடிப்படையில் செய்யக்கூடிய, நடைபெறக்கூடிய, நிகழக்கூடிய சனி பயிற்சி. இப்போ திருக்கணிதமா வாக்கியமாங்கிறது ஒரு ச ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, திருநள்ளாறு அப்படிங்கிறது பிரசித்தி பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனிப்பெயர்ச்சி அப்படின்னு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுவா இதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் மக்களுக்கு வர்றது ஒரு யதார்த்தமானது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் நடக நிகழக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை பொதுஜனங்களும் ஜோதிடர்களும் இதைத்தான் சனிப்பெயர்ச்சி என்று சொல்வார்கள். இதைத்தான் வழக்க இதை தான் நாம் வந்து வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக மார்ச் இருபத்தொம்போது இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூணாம் தேதி முடிய கண்டிப்பாக மீனராசியில் சனி பகவான் பிரவேசம் செய்வார். இதுதான் கரெக்டா அப்படின்னு கேட்டால் உலகளாவி இருக்கக்கூடிய திருக்கணித அடிப்படையிலேயே எல்லா விதமான விஞ்ஞானபூர்வமான பதிவுகள் இதை ஏற்படுத்தி கொள்கிறது. ஆகினால இதை பொதுமக்களாக இருக்கிற நீங்கள் நீங்கள் ஏற்றுங்க. பலன்கள் எது சார் வரும்னா கண்டிப்பாக திருக்கணித அடிப்படை தான் பலன் வரும். சுவாமியை எப்போ வேணாலும் கொண்டாடலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சாலும் சனி பகவானுக்கு நம்ம வந்து வழிபாடு நடத்தலாம், அவரை ஆராதிக்கலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஜாதகத்தில் நமக்கு எப்பிலிருந்து அந்த பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னா கண்டிப்பாக மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே அந்தந்த ஆதிபத்திய பலனுக்கு தகுந்த மாதிரி சனி பகவானுடைய பலன்கள் அமையும், மாற்றமே இல்லை. ஆகினால இதுதான் உறுதி, இதுதான் சிறப்பானது. என்னுடைய என் கருத்துக்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் இதை பின்பற்றி பின்பற்றி வாழ்க்கையில வசந்தம் அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று சொல்லி கன்னிராசிக்கு நடைபெற இருக்கின்ற சனிப்பெயர்ச்சி எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? கன்னிராசி என்பவர்கள் அஸ்தம் சித்திரை உத்திரம் மூன்று பாதங்கள், இந்த உத்திர ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் நாலு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். கன்னிராசி. கன்னிராசிக்கு புதன் அதிபதி. புதனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டில் கண்டக சனின்னு வரப்போறாரு. இதனால் ஒரு ஆறில் இருந்தார் சனி பகவான், ஏழாம் வீட்டுக்கு பிரவேசமாறார் இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இருபத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு சனிக்கிழமை ஒம்பது நாற்பது மேலே ஒம்பது நாற்பத்தி நாலுக்குள்ள சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பிரவேசமாறார். இதுதான் ஏழாம் வீட்டுக்கு பிரவேசமாகக்கூடிய சனியினால என்ன நமக்கு நன்மை தீமை அப்படிங்கிறத கன்னிராசி என்பவர்களுக்கு பார்க்குறோம். இப்போ கன்னிராசியை பொறுத்த அளவில் நிறைய பேர் அது எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, கண்ட சனி அப்படிங்கிறாங்க, கண்ட ஏதோ சொல்கிறது. என்ன பண்ணும்? ஒன்றுமே பண்ணாது. அப்புறம் ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்க? சொல்கிறாங்க. அது என்ன செய்ய முடியும்? இல்லை என்ன செய்ய முடியும் சார்? அதை எவ்வளவு தூரம் அதை வந்து உள்ளார்ந்த விஷயத்தை பார்த்தோம்னா ஏழாம் வீட்லையும் கஷ்டம் கொடுத்து எட்டாம் வீட்லையும் கஷ்டம் கொடுப்பாரா? அடுத்த சனி பயிற்சி ஆகுதுன்னு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனில் ஆக போகுது. அப்போ ஒரு அஷ்டம சனி வரும். அஷ்டம சனி கொஞ்சம் கஷ்டமான கஷ்டத்தையும் கொடுப்பாரு. ஏழாம் இடத்துல கஷ்டம் கொடுப்பாரு, எட்டாம் இடத்துல கஷ்டம் கொடுப்பாரு. ஒன்பதாம் இப்படி கொடுத்தா வாழ்க்கையில் எப்படி போய் முன்னேறுவீங்க? யோசிச்சு பாருங்களேன். ரெண்டரை ரெண்டரை வருஷம் அவர், அஞ்சு வருஷங்கிறது ஒரு பெரிய திட்டம், ஐந்தாண்டு திட்டம்ன்ற அப்படிலாம் இல்லை. கண்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுமாங்க அப்படிங்கிறதுனால கழுத்து மட்டும் இருக்கிற கஷ்டம், கழுத்து மட்டும் இருக்கிற கஷ்டம் அப்படிங்கிறத சொல்லு. கழுத்து நெருக்கிறாம்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுமே ஒழிய கண்டமோ கண்டகமோ எதையுமே கிடையாது. நெருக்கடிகள் எதில் நெருக்கடி? உத்தியோகத்தில் நெருக்கடி, வியாபாரத்தில் நெருக்கடி. என்ன நெருக்கடி? என்ன நெருக்கடி? காலையில் நம்ம சீக்கிரம் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி பொருள் வர்றதுக்காக பத்து மணிக்கு கடைக்கு போனவர் எட்டு மணிக்கு போவார், ஆறு மணிக்கு வந்தவர் எட்டு மணிக்கு வருவார். நைட் ஒர்க்லோடு ஜாஸ்தியாக கழுத்து முட்டை வரும். ஆனால் அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வரல. அப்பெல்லாம் சும்மாவே உட்காந்துருப்பேன், பணம் வந்துடும். இப்போ வந்து இவ்வளவு எஃபர்ட்ஸ் எடுக்கிறேன், வரல. இதெல்லாம் சின்ன சின்னதான் இருக்கத்தான் சார் செய்யும். இதெல்லாம் எல்லாமே என்ன பண்ணும்? அப்போ அது நன்மையா தீமையா? நோ நோ நோ, நன்மையே. ஏன் தீமை இல்லைங்கிற அப்படின்னா, இப்போ கார்த்தால போறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட உங்களோட உடம்பு உங்களுக்கு அது ஒத்துழைப்பு தரணும். கொஞ்சம் நேரத்துக்கு முன்பாக போறீங்க, ஒத்துழைப்பு தரணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு வரீங்க, உங்களுக்கு உடல் ஒத்துழைப்பு தரணும். உங்களை அது பக்குவப்படுத்துது இல்லைங்களா? ஏன் தெரியுமா? அஷ்டம சனிக்கு முதல்ல வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்குவப்படுத்தணும். ஆரோக்கியத்தை, உடலை, உள்ளத்தை, பொருளை பக்குவப்படுத்தணும். இதுதான் முதல்ல. ஒரு ஒரு வடிவம் தரணும், ஒரு பானை வடிவம் தரணும்னா அந்த சேத்தை பதப்படுத்தணும், அந்த மண்ணை பதப்படுத்தணும். மண்ணை பதப்படுத்தும் போது ஏறி மிதிக்கத்தான் செய்யும். மிதிப்பாங்களா இல்லை? சும்மா இதெல்லாம் சார் சும்மா உங்கள் மன திருப்திக்காக சொல்கிறேன், என்னை விட அறிவாளி நீங்கள்லாம். ஆனாலும் கூட இதெல்லாம் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் தான் நான் உதாரணம் சொல்ல முடியும். ஆகையினால சொல்கிறேன், என் முன்னு இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் உலக மக்கள் அனைவரும் அறிவாளிகளே. எங்களுக்கு ஜோதிடத்தில் உங்களை விட அஞ்சு பத்து பர்சன்டேஜ் இப்போ சும்மா உங்களுக்கு புரிகிற மாதிரி பர்சன்டேஜ் சொல்கிறேன், கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதனால உங்களுக்கு அந்த உதாரணம் சொல்கிறேன். மண்ணை பிசைஞ்சால்தான் அது வரும் இல்லையா? அது எவ்வளோ தூரம் பிசைகிறோமோ, எவ்வளோ தூரம் அந்த மண் பு புளிக்குதோ, அந்த மண் வந்து பக்குவப்படுதோ, அதற்கு தகுந்த மாதிரி அந்த வடிவங்கள் சிறப்பாக இருக்கும். கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அந்த கலைஞர்களை செய்வாங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆகையினால இந்த ஏழாம் வீட்டில் வரும்பொழுது என்ன பண்ணுன்னா, அதுதான் அந்த மாதிரி நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு நம்மளை அது அந்த அளவுக்கு நம்மளை நெருக்கம் பண்ணி நம்மளை வந்து ஒரு ப பக்குவப்படுத்தி, பக்குவப்படும் போது என்ன ஆகும், நமக்கு அந்த சிரமங்களும் வரும். அந்த சிரமங்களோடு சேர்ந்து ஜொலிக்கிறோம் இல்லையா, அந்த ஜொலிப்பும் அப்போ தான் கிடைக்கும். ஆகையினால இயர் டைமு இதெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும், எக்ஸ்டெண்ட் ஆகும், ஹவர்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் ஹவர்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆனாலும் எனக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் அதற்கு உடல் நம்ம பக்குவப்படுது, நம்ம மைண்டு பக்குவப்படுத்துது, நம்ம அந்த அந்த மாதிரி புத்திசார் ஒர்க்கை பண்ணுறோம் இல்லைங்களா? இதெல்லாம் ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் பண்ணுவார். ஏன்னா சனி வந்து பொதுவாகவே ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர், ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஜென்மா அதாவது அவருக்கு அந்த மாதிரி ஒரு தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ராசி, தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு கிரகம். இதை மாதிரிலாம் நம்மளை நம்மளை சரிப்படுத்தக்கூடிய விவரமான ஒரு வேலையை அவர் செய்வார். இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவர் நம்ம இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பூலோகங்கிறது நாம் அந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பலத்துக்கு ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய நம்மளுடைய ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். ஆகையினால எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம அந்த கண்டக சனிங்கிறதுனால பயந்து அதனால நமக்கு ஏதாவது உபத்திரவம் வந்துருமோ, தொந்தரவு வந்துருமோ, நம்ம அதில் இப்படி ஆகிடுமோ, இதில் இப்படி ஆகிடுமோங்கிற சிந்தனையை எடுத்து ஓரங்கட்டி வச்சிருங்க. கிடையாது, பயப்பட வேண்டாம். நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன செய்கிறீங்களோ அதில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அதை தாண்டி மீறி வெற்றி அடைவீர்கள், உத்தரவாதம். அடையலை எனக்கு சிரமமாக தான் இருக்குன்னு யாராவது ஒரு அன்பர்கள் என்னிட்ட சொன்னீங்கன்னா உங்களுடைய ஜன்ம ஜாதகத்தில் தான் அது கஷ்டமே ஒழிய கோல்சாரத்தில் ஏழில் வர சனியினால் நீங்கள் கஷ்டப்படலைன்னு என்னால் சொல்ல முடியும். இதற்கு என்ன ரீசன்? பல நூல்களை ஆய்வு செய்திருக்கிற இரநூறு முந்நூறு நானூறு வருடத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய மூல நூல்கள், இன்று வரக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ், நேற்று வந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய ஜோதிடத்தை நம்பி இன்னைக்கு அது இதுன்னு ஏதோ சொல்கிறாங்க. ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. மூல நூல்கள் சொல்ல ஐநூறு, இதுக்கு இயர்லாம் கிடையாது சார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதக்கூடிய பல அற்புதமான மூல நூல்கள் கிரந்த சாஸ்திரத்திலையும் சம்ஸ்கிருதத்திலையும் இருக்குது. தேவை இருக்கிறவங்க அது அதுக்கான நூலகத்தை போய் பார்க்கலாம். தமிழாக்கம் தமிழ் எழுத்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. தமிழாக்கம் நிறைய பண்ணியிருக்காங்க, பிரமாதமான நூல்கள்லாம் இருக்குது. அந்த நூல்கள்லாம் இந்த கண்டகச்சனி பற்றி அபரிவிதமாக சொல்லியிருக்காங்க. நான் அதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் பத்தாது. என்னிட நேரடியாக வரக்கூடிய கஸ்டமர்லாம் நிறைய நேரம் நான் பேசுவேன். என்னிட்ட ஃபஸ்ட் டைம் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன் ஹவர் நான் வந்து டீச் பண்ணுவேன், ஒன் ஹவர் லெசன் லெக்சர் பண்ணுவேன். What about that, what is what, அஸ்ட்ராலஜினா என்ன, அஸ்ட்ராலஜி இப்படி தான் அப்படிங்கிறத பூரணமாக உங்களுக்கு உணர்த்திட்டு தான் ஜாதகம் பார்க்கவே ஆரம்பிப்பேன். அதனால் என்னுடைய கஸ்டமர் ஒரு முறை என்னை பார்த்தாங்கன்னா வாழ்நாளில் பார்க்கவே இருக்க மாட்டாங்க. எத்தனை அஸ்ட்ராலஜர் வேணால் அவர் பார்க்கலாம். Because அது அதோட சொந்த விருப்பம். ஆனால் என்னை பார்க்காம இருக்க முடியாது. இது உத்தரவாதம் பண்ணிவிடுவேன். என்கிட்ட வர்ற அத்தனை பேர்ட்டுமே உத்தரவாதம்ன்ற வேர்டை எங்கள்கிட்ட டைப் பண்ணி பிரிண்ட் பண்ணி பவுச்சா உன் கையில் கொடுத்துருவோம். ஏன் விஷயம்னா ஜோதிடம் பல நூல் பல நூற்றா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஏற்படுத்தப்பட்டது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு எழுதப்பட்ட மூலசாஸ்திரங்கள் மூல நூல்கள்லாம் கண்டகச்சனியை பற்றி இப்படி சொல்லலை. இடையில வந்தவர்கள் எதை எதையோ சொல்லி எப்படி எப்படியோ சொல்லி எப்படி எப்படியோ போயிட்டாங்க. அதெல்லாம் நான் யாரையும் எங்கேயும் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விரும்பலை, அது அவசியம் இல்லை. நான் படித்த படிப்புகள் கண்டகச்சனியில பற்றி தவறாக சொல்லப்படலை, அது உறுதி. நான் படித்த பல நூல்கள்ல அதனால கண்டகச்சனியில் இந்தந்த மாதிரியெல்லாம் சிக்கல்கள் தருமே ஒழிய வாழ்க்கையில் எந்த விதமான அசௌரியத்தையும் பெருசாக நீங்கள் பாதிக்க, அசௌத்தியம் பெருசான்னு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. கண்டன்னா உடனே உயிர் போயிடும், கண்டக அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இதுதான் சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சனி பகவான் கொடுக்கறதுனால மட்டும் இல்லாமல் அவருடைய கிரக ரீதியாக நன்றாக இருந்தால் சனி பகவானால் எந்த விதமான சிரமம் வர. சனி நல்லவர் சார், ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர், நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் அவரை மாதிரி ஒரு அற்புதமான கிரகம், பிரமாதமான கிரகம். ஈஸ்வரப்பட்டெல்லாம் இதெல்லாம் சும்மா இவங்களே சொல்கிறார், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அவர் ஏற்கனவே சனி ஈஸ்வரன் சார், அவர் இயல்பாகவே அந்த குணம் படைத்தவர், அவர் இயல்பாகவே அந்த குணம் படைத்தவர். இறைவன் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தார், எம்பெருமான் பரமேஸ்வரன் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தார். நீ இதை தப்பா செய்யணும் அப்படின்னு கொடுத்தார், கரெக்டாக செய்கிறார். ஒரு ஆயுஷ்காரகன், நீ உனக்கு ஆயிலை உன்ட்ட கொடுக்குற, நீ கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொன்னார். அந்த ஆயிலை நமக்கு அப்ஸ் அண்ட் டவுனில் ஏற்றி இறக்கி சில உராய்வுகள்லாம் செய்யணுன்றதே அவர்கிட்ட தான் கிடையாது. இறைவன் தான் எல்லா உடலுக்கு ஒன்பது வாசல் இறைவனுக்குத்தான் சொன்னார். ஒன்பது விதமான பொருள்கள் நம்ம உடலில் இருக்குது, ஒன்பது இந்திரியங்கள்லேயே ஒன்பது கிரகங்களை ஃபிக்ஸ் பண்ணது எம்பெருமான் பரமேஸ்வரன். அதனால அதில் எந்த மாற்றம் இல்லை. அழகாக ஒரு பொறுப்புகளை கொடுத்தார். அந்த பொறுப்புகளை கரெக்டாக செய்யணும்னா எல்லாருமே கரெக்டாக செய்கிறாங்க. இவர் ஆயுள் ஸ்தானன்றதுனால, ஆயுஷ்காரகன்றதுனால ஆயுளை வைத்து நமக்கு இருக்கக்கூடிய சோதனைகளை செய்வார். சோதனையினால வீழ்ச்சி அடைஞ்சதுவங்களே இல்லை, சரித்திரத்திலே கிடையாது. ஏழரை சனியில் யாரும் இறக்க மாட்டாங்க, அஷ்டம சனியில் யாரும் இறக்க மாட்டாங்க, சனி தசை ஒன்றும் கிடையாது, சனி தசை ஒன்றும் கிடையாது. உங்களை உங்களை தயார்படுத்தி நீங்கள் யார், எந்த இடத்துல இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மரியாதை, உங்களுக்கு என்ன கிடைக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு உணர்த்துறது சனி பகவான் வேலை. ஒருத்தரை பூர்வ பண்ணுங்க, ஏழரை சனினால் அவர் இறந்தார், அஷ்டம சனியில் இறந்தார், சனி தசையினால் சொல்லுங்க, நெவர் நெவர். தசாபுக்திகள் அவருக்கு அந்தந்த மாதிரி காலகட்டத்துக்கு அவர் ஜாதகன், சாதகன், போதகன், வேதகன் இருந்திருப்பாங்க. டோட்டல் ஒட்டுமொத்த சனிதான் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு யார் வேணாலும் என்கிட்ட ஓவர் சேலஞ்ச் பண்ணலாம், வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. எப்ப நேற்று இன்று நாளை எந்த எந்த அஸ்ட்ராலஜியும் முடியாது, கிடையாது. ஏன்னா அஷ்டம சனி நாளைக்கு வரக்கூடிய காலகட்டத்துக்கு இப்பவே அவரை பக்குவப்படுத்துவார். எப்படி மண்ணை பக்குவப்படுத்தினால் அது பனையாக வருகிறதோ அல்லது சிலையாக வருகிறதோ அது மாதிரி பக்குவப்படுத்துவார். அதில் சின்ன சின்ன உராய்வுகள் வரும். அந்த உராய்வுகளால் இருக்கக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுனை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. What about that அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இதுதான் நம்மளுடைய உலகம் புரிஞ்சுப்பீங்க, இதுதான் நமக்குங்கிறது புரிஞ்சுங்க, இதுதான் நம்மளுடைய டார்கெட்டு, நம்மளுடைய எல்லைன்னு புரிஞ்சுப்பீங்க. That's all. இதை செய்யறது தான் கண்டகச்சனியை ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நம்ம என்ன நினைக்கணும் ஒவ்வொரு விஷயத்தை? ஃபார் எக்ஸாம்பிள், கன்னிராசி என்பவர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்க நாற்பது வயதை எட்டக்கூடிய நாற்பத்தஞ்சு வயதுல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சனிதசை நடக்கும். அவங்களுடைய லக்ன ரீதியாக சனி பகவான் பாதகாதிபதியா சாதகாதிபதியான்னு பார்த்து அங்கேயும் சனி தசை நடந்து இங்கேயும் கோல்சார ரீதியாக கண்டகச்சனி நடந்தால் அவங்களுடைய கொஞ்சம் ரீசெக்கப் பண்ணிக்கணும் ஜாதகத்தை. என்ன பண்ணலாம், இது செய்யலாம், இது செய்ய வேண்டாம். வீடு கட்டுறீங்களா, கவனமாக கட்டுங்க. தொழில் ஆரம்பிக்கணும் முதலீடு போடுறீங்க, கவனமாக பண்ணுங்க. அதை பார்த்துட்டு தான் சொல்லணும். அதை பார்த்துட்டு சொல்லும்போது டெஃபினட்டாக உங்களுக்கு ப்ராப்பர் கைடு கிடைக்கும். எந்த விதத்தில் இடைஞ்சல் வராது. நிறைய சார் நிறைய பார்க்குறேன் இன்னைக்கு இந்த இடத்துல என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. நான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அவங்கள பார்த்தேன்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு பெண்மணியை ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க பெருசாக, நான் இப்போ சொல்கிறது எப்படி தெரியல, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அலங்காரமாக பண்ணிக்கிறது அவங்க வேலை, அது அது அவங்களோட யாரையும் நான் குறை சொல்லலை. ஆனால் இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இயல்பாக அவங்கள்ட்ட அந்த குவாலிட்டி இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சக்ஸஸ்ஃபுல் என்ன எனக்கு என்னை கண்டு நிறைய தூரமாக போகிறவங்களும் உண்டு, ஐயா அப்படின்ட்டு போகிறவங்க. நான் பார்க்குறேன் என்னப்பான்னா, அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் கொடுக்கும், ஒரு காலகட்டத்துக்கு எடுத்துரும், டெஃபினட்டாக எடுத்துரும். எங்கே நீங்கள் வந்து எந்த விதத்திலேயும் உண்மையில்லாத ஒரு பிரசுரம் பண்ணுறீங்களோ, உண்மையில்லாத விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்களோ, உண்மைக்கு புறம்பாக வெளிப்படுத்துகிறீர்களோ, அது எதாக வேணா இருக்கலாம். உங்களுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதில் மாற்றமே கிடையாது. ஆகையினால தெளிவாக சொல்லக்கூடிய விவரங்களை தெளிவாக புரிஞ்சுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருப்பீங்க. அதனால வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் கண்டகச்சனியை பற்றி பயந்துக்காம யதார்த்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு மனோநிலையை நீங்கள் தயார்படுத்திங்கிறத சொல்லிட்டு பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ஸ் அண்ட் டவுன் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன குறைபாடுகள் நீங்கும். அவர் ஏற்கனவே சனி பகவான் உங்களுக்கு வழக்கமாகவே உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஆறுக்கு வேண்டியவர். அஞ்சாம் இடங்கிறது பூர்வஸ்தானம், உங்களுடைய அறிவாற்றல் சார்ந்த விஷயம். ஆறாம் இடங்கிறது நீங்கள் விவாதம் பண்ணுவீங்க, சதுர்பாவமாக இருப்பீங்கிறதுக்காக ஏழில் வர்றதுனால கூட்டுத்தொழில், மனைவி ஸ்தானம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நீங்கள் ராஜா சார். ஆகல எல்லா கன்னிராசி என்பவர்களுக்கும் உங்களுடைய வாக்குவாதங்களை குறைச்சிங்க, உங்களுடைய ஒர்க் ஷெட்யூல்டை டைட்டன் பண்ணுவாங்க. அந்த ஒர்க் ஷெட்யூல் டைட்டன் ஆகும், அவ்வளோதான். அந்த டைட்டன் ஆகிறதுனால அதற்கு தகுந்த மாதிரி ஷெட்யூல்டு ஃபிக்ஸ் பண்ணுங்க. நல்ல பிரமாதமான ஒரு சூழலை இந்த சனி பகவான் உங்களுக்கு தருவார், உத்தரவாதமாக தருவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய அச்சீவ்ஸ் பண்ண போறீங்க. அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் இதுதான். அந்த அச்சீவ் உங்களுக்கு வந்து பண்ண போகிற சாதனைகள்லாம் உங்களுக்கு பெரிய பலனை தரப்போகுது தரப்போகுது உறுதியாக தரும், நம்பலாம். சின்ன சின்ன தொந்தரவுகள், அதாவது சின்ன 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 தேவையில்லாத மன உராய்வுகள், மனக்கசப்புகளை காதில் வாங்கிக்காதீங்க, மைண்ட் பண்ணாதீங்க, விட்டுருங்க. நல்ல சிந்தனையோடு இருங்க. பிரமாதமான அந்த கண்டக சனியை ஃபேஸ் பண்ணி நல்ல இடத்துக்கு வருவீங்க. அடுத்த உங்களுக்கு கண்டக சனிக்கு அப்புறம் அஷ்டம சனின்னு வரும். அது நீங்கள் நீங்கள் தயாராகணும். ஓகே, எல்லா விதமான சுகங்களையும் பெற்று வாழ்க்கையில் வளர வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.